உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ உடைந்தது. கடலில் ஏற்பட்ட மாற்றம் அலர்ட்டான விஞ்ஞானிகள். முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சிக்கியிருந்த உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ தெற்கு பெருங்கடலில் மிதக்க தொடங்கியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அண்டார்டிகாவில் உடைந்த இந்த பனிப்பாறை இரண்டாயிரத்தி இருபதில் வடக்கு நோக்கி நகரத் தொடங்கியது. அது மட்டுமின்றி முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சிக்கியிருந்த உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ தெற்கு பெருங்கடலில் மிதக்க தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிரேட்டர் லண்டனை விட இரண்டு மடங்கு பெரிதாகவும் சுமார் ஒரு ட்ரில்லியன் டன் எடையுள்ளதாகவும் இந்த மிகப்பெரிய பனிப்பாறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அண்டார்டிகாவில் உள்ள பில்ஸ்னர் பனி உடைந்தது. அப்போதிலிருந்து வெடல் கடலில் உள்ள தெற்கு ஒர்க்னி தீவுகளுக்கு அருகிலுள்ள கடற்கரையில் சிக்கியிருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபதில் வடக்கு நோக்கி மெதுவாக நகரத் தொடங்கியது என்றும் கூறுகின்றனர். இந்த மிகப்பெரிய பனிப்பாறை மூணாயிரத்தி எட்நூறு சதுர கிலோமீட்டர் அளவு கொண்டதாகும். இதனை பற்றி கூறும் ஆராய்ச்சியாளர்கள் பல்வேறு முக்கிய விவரங்களை கூறியுள்ளனர். அதில் இவ்வளவு ஆண்டுகள் சிக்கியிருந்த பிறகு ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ மீண்டும் நகர்வதை பார்ப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. அண்டார்டிகாவிலிருந்து உடைந்த மற்ற பெரிய பனிப்பாறைகளின் அதே பாதையில் ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ செல்லுமா என்பதை தான் கவனிக்கிறோம். உள்ளூர் சுற்றுச்சூழல் அமைப்பின் பனிப்பாறையின் பயணம் என்னென்ன முக்கிய தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதையும் கவனிக்கிறோம் என்று பிரிட்டிஷ் அண்டார்டிகா சர்வேயின் கடல்சார் விஞ்ஞானி டாக்டர் அன்ருத் மேஜர்ஸ் கூறியுள்ளார். அது மட்டுமின்றி ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அண்டார்டிகாவில் இருந்து உடைந்தாலும் வெடல் கடலின் அடிப்பகுதியில் உள்ள சேற்றில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிக்கியிருந்தது. இரண்டாயிரத்தி இருபது வரை நிலையான பனித்தீவாக தொடர்ந்தது. இரண்டாயிரத்தி இருபதில் மெதுவாக வடக்கு நோக்கி நகரத் தொடங்கியது. இருப்பினும் டெய்லர் நெடுவரிசை மற்றும் அழைக்கப்படும் ஒரு அரிய கடல் நிகழ்வில் பனிப்பாறை மாதக்கணக்கில் மீண்டும் சிக்கியது. நிகழ்வு முடிந்ததும் மீண்டும் நகரத் தொடங்கியது. அதோடு சேர்த்து ஏ டுவெண்ட்டி த்ரீ அதன் பயணத்தை தொடரும் போது அண்டார்டிகா சுழற்சி நீரோட்டத்தை தெற்கு பெருங்கடலுக்குள் தள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நீரோட்டம் பனிப்பாறையை தெற்கு ஜார்ஜியாவின் துணை அண்டார்டிகா தீவுக்கு கொண்டு செல்ல வாய்ப்புள்ளது. இந்த பகுதிக்கு வந்தவுடன் ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ வெதுவெதுப்பான நீருடன் கலந்து சிறிய பனிப்பாறைகளுக்காக உடைந்து பின்னர் உருவாகும். மிகப்பெரிய பனிப்பாறை ஏ டுவெண்ட்டி த்ரீ உருகி உடையும் போது சுற்றியுள்ள சுற்றுச்சூழல் அமைப்பில் ஏற்படும் தாக்கத்தை பற்றி ஆய்வு செய்ய விஞ்ஞானிகளால் முடியும் என்று விஞ்ஞானி லாரா டெய்லர் நம்பிக்கை தெரிவித்தார். மிகப்பெரிய பனிப்பாறைகள் அவற்றுடைய வழியாக செல்லும் நீருக்கு ஊட்டச்சத்துக்களை வழங்க முடியும். உற்பத்தி திறன் குறைவான பகுதிகளில் செழிப்பான சுற்றுச்சூழல் அமைப்புகளை உருவாக்கவும் இத்தகைய பனிப்பாறைகளின் பயணத்தால் முடியும் என்று அவர் கூறினார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.